அனைவருக்கும் வணக்கம். All India National Highway Drivers Union. இன்னைக்கு நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் அசோக் லைலாண்ட் நிறுவனத்துக்கு வண்டி சர்வீஸ் பண்ண திருச்சியில இருந்து ரைக்காடுக்கு லோடு ஏற்றிட்டு வந்த நமது நாமக்கல் மாவட்ட நண்பர். இவர் ஓட்டுநர் மாதிரி இருக்காரு. ஆனால் இவர் ஓட்டுநர் மட்டும் இல்லை, நம்மளுடைய சங்கத்தில் வந்து நாமக்கல் மாவட்டத்துடைய இன்சார்ஜ் மாநில பொறுப்பாளர். அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னார். கண்டிப்பாக நம்ம ஃபோன் பண்ண உடனே நம்ம நண்பர்கள் எல்லாரும் வந்தாங்க. அந்த பிரச்சனை வந்து என்ன முடிஞ்சதுங்கிறத வந்து ஃபேஸ்புக்கில் வந்து லைவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி தொடங்கணும், எப்படி முடிச்சோங்கிறத நீங்கள் ஃபேஸ்புக்கில் லைவாக பார்த்துருப்பீங்க. இப்போதே வந்து ஒரு ஓட்டுநராக, ஒரு நிர்வாகி ஒரு ஓட்டுநராக வந்திருக்காரு. இந்த சங்கம் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அதை எப்படி அவர் ஃபீல் பண்ணாரு, அவர் எப்படி நினைச்சாருங்கிறத வந்து அவராகவே வந்து பேச சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
அகில இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் சங்கம் சங்க தொழிற்சங்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் அன்பு ஓட்டுநர்களுக்கு மாலை வணக்கம்.
நெடுஞ்சாலை தொழிற்சங்கம்.
நாமக்கல் மாவட்ட மாநில பொறுப்பாளராகிய அருள்மணியின் மாலை வணக்கம். நேற்று திருச்சியிலிருந்து ரைகார் செல்ல வண்டியில் லோடு ஏற்றிக் கொண்டு வந்தோம். வண்டியின் வேலையின் காரணமாக பெரம்பலூரில் அசோக் லேலண்ட் டிவிஎஸில் நிற்கப்பட்டிருந்தது காலையில் 8 மணி அளவில். அப்பொழுது செக்யூரிட்டி அவர்கள், ஐயா இங்கே நிப்பாட்டாதீங்க, முன்னாடி எடுத்து விடுங்க அப்படின்னு சொன்னார். நான் வந்து மழை இருக்குதுங்க, மழை பெஞ்சிருக்குதுங்க, வண்டி இறங்கி போயிடும், சுத்திக்கும், வேணாங்க அப்படின்னேன். இல்லை இப்போதான் வண்டி போயிருக்குதுங்க, அங்கே நின்னா ஒன்றாகாதுன்னாரு. மறுபடியும் நான் கேட்டேன், இல்லைங்க ஒன்றாகாதுன்னு இன்னொரு டிரைவர் வந்து அவருக்கு பக்கமாக நின்று சொன்னார், போங்க போங்கன்னு. நானும் எடுத்து வந்து விட்டாச்சு. வண்டி இறங்கிக்கிச்சு. இறங்கினோடனே எனக்கு என்ன பண்ணு ஏது பண்ணு எனக்கு தெரியல. நமது நண்பர் தேசிய 40 டன்னு லோடுங்க, 55 டன்னு பாசிங் வண்டி, 40 டன்னு லோடு, சிங்கிள் கிரவுனு அந்த வண்டி எடுத்துட்டு வந்திருந்தேன்.
வண்டி எத்தனை டன் லோடு? வண்டி மொத்தம்
நம்ம தேசிய பொருளாளர் நம்ம அன்பு நண்பர் தோழர் துரைமுருகன் அவர்களை அணுகி நான் கேட்டேன், இந்த மாதிரி ஆகி போச்சுங்க, என்ன செய்யலாம் ஏது செய்யலான்னு. நான் வர்றேங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன், வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவரும் வந்தார். ஒரு 8:30 9 மணிக்கு வாக்கில் வந்தார். வந்துட்டு பார்த்துட்டு கிரேனுக்கெல்லாம் சொல்லி எல்லாம் ரெடி பண்ணோம். நாங்கள் உள்ளே போய் என்னன்னு பேசலாம், வாங்கினா பேசி பார்க்கலாம், என்ன செய்யலாம், அவங்க கிட்ட கேட்கலாம், ஐடியா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பேசினோம். அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வேல்முருகன் அப்படின்றவர்கிட்ட போய் பேசுறதுக்கு, அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு உட்காந்து பேசிட்டு இருந்தார் அவரு. நாங்களும் உட்காந்துருந்தோம். உடனே யாருன்னே தெரியல, சம்மந்தம் இல்லாமல் வந்து அவர் டிரைவர் தானே நீ, இவன் அடுத்தவங்க சொன்னால் உனக்கு எங்கே போச்சு அறிவு, நீங்கள் வந்து தெரியாமல் எதுக்கு நீங்கள் உள்ளே விட்டீங்க, யாரை கேட்டு விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறமே தான் தெரியும் இவர் மேனேஜர் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவர் கேட்டார், நம்ம தோழர் வந்து துரைமுருகன் அவர் கேட்டார், ஏங்க நீங்கள் பாட்டுக்கு டிரைவர் பிரச்சனை பண்ண வந்திருக்காங்க, அறிவு இருக்கான்னு கேட்குறீங்களே அப்படின்னு உடனே அவர் வந்து என்ன பிரச்சனை பண்ணுறதுக்கு வர்றீங்களா அப்படின்னு வந்து ராங்கா பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேசணும்னா அவர் மறுபடியும் எடுத்து நம்ம கழுத்தில் மாட்டிருந்த ஐடி கார்டை, ஏங்க நாங்கள் வந்து தேசிய பொருளாளருங்க, இந்த பெரம்பலூர் மாவட்டத்துக்கு எல்லாம் நான் தான் பொருளாளர், டிரைவர் சங்கத்துக்கு, டிரைவர் தொழிற்சங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி பேசினாரு. நீங்க பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பிரச்சனை பண்ணுறதுனா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. நம்ம தோழர் என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் தலைவர், செயலாளர், மற்ற ஆட்கள், ஜெயசீலன் அவர்கள், சாதிக் பாசா, பாலு அவர், அரியலூர் மாவட்ட பொறுப்பாளர் பாலு அவர்கள் எல்லாத்தையும் அணுகி எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தாருங்க. போய் மறுபடியும் தலைவர் வந்து பேசும்போது பேசினாங்க, செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நாங்கள் என்ன பண்ணோம், சரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் வந்து டீ சாப்பிடலாம்னு வந்து உட்காந்துட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்டு போயிட்டு ஒரு சாயந்தரமா ஒரு 3-4 மணிக்காட்டம் போய் பார்க்கலாம் என்ன நடந்திருக்குன்னு போய் பார்க்கலாம்னு சொன்னோன்னே அந்த டைம்ல எங்க ஓனருக்கு ஃபோன் பண்ணி அவங்க மேனேஜர் தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உங்க டிரைவர் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க, டிரைவர் சங்க தொழிற்சங்கத்தை தூக்கி கொண்டு வந்து பிரச்சனையை ரெடி பண்றாங்க, உங்க டிரைவர்கிட்ட சொல்லி நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்க ஓனருக்கு நேரடியாக ஃபோன் பண்ணிட்டாங்க. எங்க ஓனர் வந்து நீ செஞ்சதான் போவான், முதல்ல வண்டியை கட்டி வெளியில் இழுத்து விட்டு நீ இறங்கிக்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே எங்க தலைவர்கள் எல்லாம், தலைவர், செயலாளர், பொருளாளர், அரியலூர் மாவட்ட பொறுப்பாளர் எல்லாருமே நாங்கள் மறுபடியும் அங்கே போய் கேட்டோம், என்னங்க சார் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா, ஒருத்தருடைய வாழ்க்கையில நீங்க வந்து மண்ணை போட்டீங்களே, அவர் வந்து டியூட்டியில இருந்து இறங்கி சொல்லிட்டாங்க, இப்போ என்ன பண்றது? இல்லைங்க நாங்கள் வந்து பேசினோம், வண்டி லோடு சரிகிற மாதிரி இருக்குதுங்கிறனால தான் ஓனருக்கு பேசினேன். இல்லைங்க அப்போ நீங்க வந்து தலைவருங்கிற முறையில நாங்கள் தலைவர் வந்து பேசினார்ல, ஒரு டிரைவர்கிட்ட சொல்ல வேணாம், தலைவரை கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி சரிகிற மாதிரி இருக்குது அதனால நான் ஓனர்கிட்ட பேசுறேங்க அப்படின்னு அவர் பேசியிருந்தா பரவாயில்ல. அதெல்லாம் எதுவுமே பேசுறதுன்னு தலைவர் கேட்டாரு. அதுக்கு நீங்க உங்களால பண்றதை பண்ணிக்கிட்டு அவர் பாட்டுக்கு ரஃப் அண்ட் டப்பா போறாரு. அப்ப நாங்க என்ன பண்ணோம், சரி ரைட்டு, நம்ம டிரைவருக்கு உண்டான இதை வந்து நம்ம காட்டினாதான் ஏங்க எனக்கு நடந்த கொடுமைகள் வந்து வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுங்க, இன்னைக்கு ஏதாவது ஒன்று ஸ்டெப் எடுக்கணுங்க அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் இல்லை நீங்க எதுவும் பண்ணாதீங்க, இன்னைக்கு பாருங்க என்ன நடக்கணுன்ட்டு அப்படின்ட்டு எல்லாத்தையுமே நாங்கள் பிளாக் பண்ணி முதல்ல வந்து கிரேனை இது பண்ண சொல்லு, முதல்ல மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லி பேசினோடனே கிரேன்லாம் வந்து கட்டி இழுத்தாச்சு. மறுபடியும் என்ன பண்ணாங்க, ஓனர்கிட்ட பேசி எல்லாம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு மட்டுமே இல்லை, இந்த தோழர்கள் வந்து நம்ம டிரைவர்களுடைய குடும்பங்கள், டிரைவர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், அனைத்து நபர்களும் வளமுடன் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு அவங்களுடைய வேலைகளிலிருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம டிரைவர்கள் சங்கம் மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. நான் இது வரைக்குமே என்னடா டிரைவருங்க சங்கம் பண்றாங்க, எத்தனை இது பண்றாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாமல் இருந்த என்னையவே இன்னைக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நீங்களும் இந்த நம்பிக்கையோட வாங்க. என்னைக்குமே நம்பிக்கையோட வந்து செய்யக்கூடாதுங்க, நம்பிக்கையோட இருக்கணும். சரி போய் பார்ப்போம், அப்பதான் கரெக்டா இருக்கும். ஒரு கை தட்டினா ஓசை வராதுங்க, பல கை தட்டினா தான் ஓசை, ரெண்டு கை தட்டினா தான் ஓசைங்கிற மாதிரி நீங்க எல்லாரும் வந்து இணைஞ்சு பாருங்க, இணைங்க, எல்லாம் நலமுடன் வாங்கலாம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதாக்கு ஜெய்.
ஜெய்.
All India National Highway Drivers Union நம்மளோட ஓட்டுநர்களோட அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்து நம்ம நண்பர் அருள்மணி நண்பர் வந்து நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாப்புல, இந்த மாதிரி வண்டி வந்து வேலைக்குன்னு வந்து விட்ட இடத்துல நம்ம செக்யூரிட்டி சொல்லி விட சொன்னாங்க. அந்த மாதிரி வண்டியை விட்டா இறங்கிருன்ற விஷயத்த நம்மகிட்ட ஒரு செக்யூரிட்டி தெரியப்படுத்தினதுக்கப்புறமா செக்யூரிட்டி வந்து நீ வண்டியை உள்ளே விடு, வண்டி ரோட்டில் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இவர் வண்டி எடுத்து உள்ளே விட்டுட்டாப்புல. விட்டோன்னே வண்டி மாட்டிக்கிச்சு. வண்டி மாட்டினதுக்கப்புறம் நான் உன்னை எடுத்து விட சொல்லலான்னு செக்யூரிட்டி மாற்றி பேசிட்டாப்புல. உடனே நம்ம நண்பர் வந்து நம்மகிட்ட சொன்னதும் நம்ம ஃபோன் பண்ணி பேசுகிறோம். எங்கள் லைலாண்டு கம்பெனியில் ஃபோன் பண்ணி நண்பர், நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறோம். நண்பர் இந்த மாதிரி நம்ம வண்டி மாட்டிச்சு, அது நம்ம அசோசியேஷன் வண்டி தான், கொஞ்சம் அதை எடுத்து வரதுக்கு ரெக்கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை சார் அது நம்ம செக்யூரிட்டி சொல்லிட்டாப்ல, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், வண்டியை ரெக்கவர் பண்ணுறது தரதுக்கான எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் என்கிட்ட சொல்லிட்டு டிரைவர்கிட்ட போய் நீங்க வந்து எதா இருந்தாலும் நீங்க தான் பாத்துக்கணும், கிரேன் நீங்களே அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி கிரேனுக்காரனோட நம்பரை மட்டும் கொடுத்து நீங்க போய் பேசிங்க, அதுக்கு என்னவோ நீங்க பே பண்ணீங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நண்பர் வந்து திரும்ப நமக்கு ஃபோன் அடிச்சாப்புல நம்ம வீட்டுல இருந்து கிளம்பி வந்துட்டோம். வந்து இங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது வண்டியை ட்ரக்கு கட்டி இழுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. வண்டியோ ட்ரக் லாரியோ வச்சு அந்த வண்டியை வெளியே எடுக்க முடியாத சூழ்நிலை, சேஸ் வரைக்கும் பம்பர் வரைக்கும் பயந்து போச்சு. கிரேனு தான் வரணுன்ற சூழ்நிலை. சரி கிரேனுக்கு அரேஞ்ச் பண்ணுவோம்னு சொல்லி கிரேனுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு 4000 ரூபாய் கேட்ட இடத்துல அசோசியேஷன் நம்ம பேரை சொல்லி 2500 ரூபாய்க்கு வாங்க, டைம் அது டியூரேஷன் அதிகமாக போகிற நேரத்தில் ஒரு 1000 ரூபா சேர்த்து வாங்கிக்கங்க, 3500 ரூபாய் வாங்கிக்கங்க, வண்டி உடனே வெளியே வச்சுன்னா 2500 ரூபா போயிடுங்கன்னு சொல்லி பேசிட்டு வண்டி எடுத்துட்டு வண்டியை கொண்டு வர சொல்லிட்டு நம்ம லைலாண்ட் கேம்ப் சர்வீஸ் சென்டருக்கு போகிறோம். போகும்போது செக்யூரிட்டி சரி ஒரு வார்த்தை சொல்லலாம், அந்த மாதிரி நல்லா தெளிவான இதில் சொல்லுங்க, இல்லாட்டி தேவையில்லாத 2500 ரூபா நீங்கள் செலவுங்கன்னு சொல்லி பேசலாம்னு போகும்போது நான் நிற்கிறேன். நிற்கும் போதே டிரைவர்கிட்ட போய் நான் உன்னை எடுத்துக்க சொன்னா என்ன கேட்டா நீ எடுத்து விட்டா நான் உன்னை சொல்லவே இல்லை, அப்படிதான் போய் அங்கே சொல்லணும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ரைட், நீ சொல்லலப்பா, நீ அமைதியாரு, நான் மேனேஜ்மெண்ட்ல பேசிக்கிறேன், நாங்கள் வந்துருக்கோம்னு சொல்லி மேனேஜ்மெண்ட்ல இன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட்ல பேசுறதுக்காக போறோம். நாங்க பேசும்போது நமக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கும்போது குறுக்க வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஆப்போசிட் ஆப்போசிட் பேசிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து வந்து ஏப்பா நீ ஒரு செகண்ட் பாக்க டிரைவர் தானே நீங்க அப்படின்னு இவரா உனக்கு அறிவு இருக்கா, அவன் சொன்னா நீ வண்டியை உள்ள விடுவியா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு திரும்பவும் கேட்கறேன், அறிவு இருக்கான்னு கேட்கறவங்களுக்கு முதல்ல அறிவு இருக்கா? 3000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுற டிரைவருக்கு இந்த ரோட்ல வண்டி பதியுமா பதியாதான்னு தெரியுமா தெரியாதா? டிரைவர் சொல்லும் போது செக்யூரிட்டி கேட்கல, கேட்காம இருந்ததுனால தான் வண்டியை உள்ள விடுன்னு அவங்க சொல்ல போதான் வண்டி எடுத்து உள்ள விட போறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த வண்டி வெளியே வருது, டபுள் கிரவுண்ட் வண்டி, டிப்பர் வண்டி, எம்டி வண்டி வெளியே வருது. அந்த டிரைவர் வெளியே எடுக்கணும், அவன் டிரைவர் இல்லையா, நீ ஒரு டிரைவரான்னு கேட்கும்போது டிரைவரால என்ன பண்ண முடியும்? டிரைவர் எடுத்து உள்ள விட்டு தான் ஆகணும். நிர்வாகம் அப்படி சொல்லுது. அப்ப நிர்வாகம் சொல்லும்போது அதை செஞ்சுதான் ஆகணும். வண்டி எடுத்து உள்ள விட்டுட்டோம். விட்டோம்னா மாட்டிக்கிச்சு, எல்லாம் மாத்தி பேச ஆரம்பிச்சாங்க. சரி ஓகே நம்ம போய் பேசலாம்னு சொல்லி போகும்போது அங்க சரியான ஒரு பொறுமைக்குரிய நிர்வாகத்துக்குரிய எந்த ஒரு தகவல்களும் வரல. அந்த தகவல்கள் தவறான வார்த்தையா தான் வெளியே வந்துச்சு. ஓகே நீங்க பிரச்சனை பண்ணி பாருங்க பாப்போம்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம வெளியே வந்து நம்ம பெரம்பலூர் மாவட்ட மாநில நிர்வாகி, மாவட்ட தலைவர், லோக்கல் இருக்க நம்ம டிரைவர்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி லோக்கல் இருக்க டிப்பர் வந்தீங்க, நம்ம நண்பர் ஜெயசீலன் நண்பர் தலைவர், நம்ம லோக்கல் டிரைவர்ஸ், அரியலூர் மாவட்டத்தோட இன்சார்ஜ் நம்ம சாதிக் பாசா நம்மளோட டிரைவர் எல்லாத்தையும் வர சொல்லி உட்கார வச்சு பேசுறோம். நம்மகிட்ட பேசும்போது சிம்பிளா நாங்கள் முடிச்சு தரோம் சார், பேசுனது தப்பு தான்ற வகைன்ற மாதிரி சொல்லி நாங்கள் முடிச்சு தரோம் சார், நாங்களே கிரேன் வச்சு அரேஞ்ச் பண்றோம் சார்னு சொல்லி ஒரு கிரேன் அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த கிரேனை அரேஞ்ச் பண்ணி எடுத்து வரும்போது அது குறைவான பளுவை இழுக்கக்கூடிய ஒரு கிரேன். அந்த கிரேனால 40 டன் வண்டி இழுக்க முடியல. அதனால் 45 டன் வண்டியை 40 டன் லோடு, 15 டன் எம்டி wait, மொத்தம் 55 டன் பாசிங், கரெக்டான பாசிங் வெயிட் 55 டன் இருக்கக்கூடிய ஒரு வண்டியை அந்த வண்டியால் இழுக்க முடியல.
ஆ சார் 55.
சரி வண்டி இழுக்க முடியல, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு கேட்கும்போது சார் ஒரு வண்டியால் எடுக்க முடியல, இன்னொரு வண்டியை நாங்கள் வர சொல்றோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் டைம் தேவைன்னு சொன்னாங்க. சரி ஓகே நீங்க அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் அந்த இடத்த விட்டு வெளியே வந்து சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். நம்ம வெளியே வந்துட்டோம், நம்ம போயிட்டோன்ற நினப்புல வண்டி ஓனருக்கு ஃபோன் பண்ணி சிந்து முடிஞ்ச ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. எப்படின்னா வண்டி எடுத்து வரதுக்கு நான் உங்களுக்கு எல்லா வண்டி உங்க பிரச்சனையை ரெக்டிஃபை பண்றதுக்கு எல்லா வசதியும் நாங்கள் பண்ணி தரோம், ஆனா உங்க டிரைவர் வந்து டிரைவர் அசோசியேஷன் கூட்டு வந்து இங்க பிரச்சனை பண்றாப்ல, அவரால் தான் இப்போ வேலை நிற்கிதுன்ற மாதிரி அந்த டிரைவர் அந்த வண்டி ஓனர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. சொல்லவும் அந்த வண்டி ஓனர் தவறான ஒரு விஷயத்தை கன்வே பண்ணதுனால அந்த வண்டி ஓனர் வந்து அந்த டிரைவரை தவறான முறையில பேசி அந்த வண்டி ஓனர் வந்து வண்டியை விட்டு நீ இறங்கிக்க அப்படின்ற நிலைமைக்கு வந்துருச்சு. ஒரு டிரைவரோட வாழ்வாதாரத்தை அவங்க அழிக்கணும்னு ஒரு முடிவு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சும்மா இருக்கலாமா? அப்பதான் நம்ம சங்கத்தோட அதிகாரம் வெளிப்பட்டுச்சு. வண்டியை தூக்கி குறுக்க போட்டு மறிச்சோம். வண்டியில இருக்க வண்டி எந்த என் வண்டியை இப்ப வெளியே எடுத்து விடாம உங்க ஆபீஸ்ல இருந்து யாரும் வெளியே போக முடியாதுன்ற அளவுக்கு நம்ம பிளாக் பண்ணதுக்கு அப்புறம் தான் கிரேனுக்கு ஃபோன் பண்றாங்க. அடுத்த 10 நிமிஷம் கிரேன் வருது. எல்லாத்தையும் நீங்க லைவ்ல பாத்துருப்பீங்க என்னென்ன நடந்ததுன்னு. ஒரு சில டயர் இன்னைக்கு 58,000 போட்டு ஒரு லாரி ஓனர் இருக்கிறான். லாரி ஓனர் நல்லா இருந்தாதான் டிரைவர் நல்லா இருக்க முடியும். எந்த லாரி ஓனர் நல்லா இருக்காம டிரைவர் நல்லா இருக்க முடியாது. அதனால வண்டி ஓனரையும் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். 48,000 அந்த டயர் இன்னைக்கு சுத்திர சுத்துற அந்த டயர் என்ன சின்னப்படுதுன்னு நமக்கு தான் தெரியும். கிட்ட இருந்ததுனால சொல்றோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யக்கூடிய விஷயத்த அந்த நிர்வாகம் சரியான முறையில செய்யல. ஆனா லைலாண்ட் கம்பெனில இப்ப நமக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து சொல்லியிருக்காங்க என்னன்னா, இனிமே வண்டியை ப்ராப்பரா நிப்பாட்டுறதுக்கான ஒரு பார்க்கிங் வசதியை நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நடக்குமான்னு பார்ப்போம். நடக்கல அப்படின்னா திரும்ப அந்த நிர்வாகம் சரியான ஒரு வழிகாட்டுதலின் பேர்ல சரியான ஒரு பதிலடியை அந்த நிர்வாகம் எதிர்கொள்ளுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. எல்லா டிரைவர்ஸும் ஒன்று சேர்ந்து நம்மளோட சங்கம் நல்ல முறையில் செயல்பட்டு இருக்கு. நம்ம சங்கத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாதிரி கேட்டுக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.